காய்ஸ் வணக்கம். இது வந்து என்னுடைய பொண்ணு வந்து என்னென்னா, அவளுக்கு வந்து ஒரு மே தமிழ் வந்து தமிழில் வந்து ஒரு நல்ல ஒரு ட்ராயிங் வரைய வரைஞ்சி எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க, Assignment.
Assign assign.
அதனால் நான் இது ஒரு விஷயம் நம்ம லைட்டாக நான் வரைஞ்சி கொடுத்தேன். அதை வந்து அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கா. அதே மாதிரி அதே மாதிரி பாருங்கள், அவள் வரைஞ்சது இது. இது வந்து அவள் வரைஞ்ச ஒரு விஷயம். இது இது நான் வரைஞ்சி கொடுத்தேன். அவள் வந்து அந்த பிளாக் இதெல்லாம் டார்க் பண்ணாவோ, இது வந்து அவளே வரைஞ்சி அவளே டார்க் பண்ணா. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் ரெண்டுமே நல்லா இருக்குது. ரெண்டுமே எது வேணும் அப்படின்னு நினச்சிட்டு குழப்பிட்டுருக்காங்க. உங்களுக்கு எது பிடிக்குதுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கான்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் காய்ஸ். இது வந்து நான் எனக்கு தோணுச்சு நான் அது ஒரு வீடியோ போடணுன்ட்டு. அப்படி அந்த பார்வை பாருங்கள், அப்படியே முறைச்சிக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. கோவமாக ருத்ரமாக பார்க்குற மாதிரியே இருக்குது பாருங்கள். இது வந்து இதுவும் கொஞ்சம் கோவமாக பார்க்குற மாதிரி தான். இது ஒரு ம ரெண்டு நிறைய வெரைட்டி இருக்குது. ரெண்டு விஷயம் பண்ணோம். நல்லா இருக்கான்னு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.